வணக்கம். முறுக்கு சூடு சொன்னாங்க, லேட் ஆயிடுச்சு. சரி, கோதுமை மாவில் போண்டா சூப்பராக, உடம்புக்கும் நல்லது. அரிசி மாவுனா வயிற்று வலிக்கும், பச்சரிசி மாவு. அதனால் கோதுமை மாவு ஒரு கப்பு நிறைய, இந்த கப்பில் ஒரு கப்பு. பச்சரிசி இருந்தால் கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. பக்கோடா செஞ்சு தர போகிறேன், வெங்காய பக்கோடா. சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுங்க, போதும். நான் போடாதான் செய்வேன். நீங்கள் கொஞ்சமாக தோசை இட்லி சோடா மாவு, சும்மா ஒரே ஒரு சிட்டிகை இட்லி சோடா மாவு. காரத்துக்கு கொஞ்சம் கலருக்கு, ஜீரண சக்திக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு பக்கோடா, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் எதுவும் போடுறேன். கொஞ்சமாக ஒரு இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு தண்ணி ஊற்றி கெட்டியாக பிணையணும். ஃபஸ்ட்டு மாவு நல்லா கலக்கிக்கோங்க. இஞ்சி பேஸ்ட் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உடம்புக்கு நல்லது அது. எண்ணெய் ஊற்றி வச்சுட்ருக்கேன். இந்த சேனல் பார்க்குறவங்க இல்லை புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோதுமை மாவில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரவுண்ட் ரவுண்டாக அவங்களுக்கு வந்து போண்டா வேண்டாமா, மொறு மொறுன்னு வேணுங்களாம். அதனால் ஆனியன் பக்கோடா செஞ்சு தர போகிறேன். சூப்பராக பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பக்கோடா சூப்பராக வரும். ஒரு 4 வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது அப்படியே உதுத்தி விட்டால் உதிர்ந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சால்ட்டு எல்லாமே போட்டாச்சு. இப்போ நல்லா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கலக்கிட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சாப்பிட்டா போண்டா செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் மாட்டுங்க போண்டா செய்ய விட மாட்டேங்கிறாங்களே. போண்டா வேணுஞ்சுக்கணும் பக்கோடாவுக்கு. இந்த அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி நீங்கள் அப்படியே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். ஒவ்வொரு மாவு தண்ணி இழுக்கும், ஒவ்வொரு மாவு தண்ணி இழுக்காது. பதமாக பிணைஞ்சிக்கணும். கரெக்டாக பக்கோடாவுக்கு போட்டு இந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் பக்கோடா நல்லாயிருக்கும். நல்லா பிணைஞ்சாச்சு. கட்டாயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க.
இப்போ வெங்காயத்தை இப்படி ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா உதிர்ந்துடும். அந்த அளவுக்கு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே உதிர்ந்துடும் பார்த்தீங்களா? அப்படியே அப்படியே கையில் பிசைஞ்சாலே பாருங்கள் வெங்காயம். பார்த்தீங்களா? அப்படியே தனித்தனியாக வெங்காயம் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அப்போதான் வெங்காயம் எல்லா இடத்துலையும் போகும். இல்லைன்னா ஒரு இடத்துல மாவு நின்றுரும், ஒரு இடத்துல மட்டும் வெங்காயம் நிறைய நின்றுரும். மொதல் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கிடச்சிரும், அப்புறம் ரெண்டாவது சாப்பிட்றவங்களுக்கு வெறும் மாவு தான் இருக்கும். அதனால் அப்படி நல்லா கலக்கிக்கோங்க. அடியிலேருந்து பரட்டி பரட்டி ஒரு கிண்ணமே எவ்வளோ வந்துச்சு பாருங்க. அப்படியே எடுத்து அப்படியே போட வேண்டியது தான். நல்லா கையில் மாட்டி இது எடுத்து போடுறது தான் விஷயம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இந்த வெங்காயம்லாம் கலக்கி வச்சதை எடுத்து இது லைட்டாக அப்படியே அப்படி சின்ன சின்னதாக போடுங்க. அப்போ தான் பக்கோடா மாதிரி வரும். நான் அழகாக போண்டா சுட்டு தரேன்னு நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி போட்டு கீரை கூட இருக்குது கொஞ்சம் போட்டு செய்யலான்னா ஓஹோ பக்கோடா தான் வேணுங்கிறாங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக பண்ணிடாதீங்க. இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாத குட்டி குட்டியாக போடுங்க. ரொம்ப அனல் அதிகமாக வைக்காதீங்க, ரொம்ப ஸ்லோவாக வைக்காதீங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நான் கடைசியாக கொஞ்சம் போண்டா தான் போட்டு சாப்பிட போகிறேன். நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி 2 வெங்காயம் போட்டு, இது 2 பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி பக்கோடா வேணுங்களாம். இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது இந்த மாதிரி செஞ்சாலும். அன்றைக்கி ஒரு நாள் செஞ்சு கொடுத்துட்டேன், அதில் பிடிச்சிட்டாங்க. சூப்பராக கோதுமை மாவில் எந்த செலவில்லாத கோதுமை மாவில் பக்கோடா ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம்.